நாங்கள் வருகிற மே மாதம் பதினைந்தாம் தேதி சீரடி செல்ல இருக்கிறோம். வருகிற மே மாதம் பதினைந்தாம் தேதி நாங்கள் சீரடி செல்ல இருக்கிறோம். ஜோதிர்லிங்கமும் அதில் நாங்கள் ச கண்டுகளிக்கப் போகிறோம். ஜோதிர்லிங்கமும் நாங்கள் பார்க்க போகிறோம். சோம்நாத் ஜோதிர்லிங்கம், நாகேஸ்வரர், நாகே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம். ம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம், ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இங்கு உள்ளது. ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கு உள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மேற்கு பார்த்த சிவனாலயம் இங்கு அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவனாலயம் இங்கு அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் இங்கு அமைந்து உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் லிங்கம் இங்கு அமைந்துள்ளது. நமது பாவங்களை போக்க, தோஷங்களை நீக்க இந்த சிவராமபுரத்தில் சிவன் நமக்கு அருள் பாலிக்கிறார், அருள் பாலிக்கிறார். குருவாழ்க குருவே துணை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயா. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
இதை நான் எடுத்து சும்மா எடுத்து தரேன். கொடுங்கப்பா, நான் எடுத்து தரேன்.
ஆ, எடுத்துட்டு போறியா சாப்பாடா? சரி சரி.
ஆ ஆ ஆ யூடியூப்பில் போடலாம். ஆ, ஆஞ்சநேயர் கும்பிட்ற மாதிரி எடுத்தாச்சு. ஆ. சிவராமபுரம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை.
அப்புறம் ஐயா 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 சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சிவராமபுரம் ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஐஸ்வர்ய கணபதி கணபதி. சிவராமபுரம் சிவராமபுரம்.
ம் ம் குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். இந்த அக்னி துணியை ஒம்பது முறை வலம் வரவும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். மயிலாடுதுறையிலேருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் மொத வாரம் சந்தா கோதுமை க கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலெடுத்து வைத்த பிறகு சீரடி செல்லும் பாக்கியம் கிட்டும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடி.
செடிவாசம். பாலவேசம் உங்களுக்கு திருக்கரங்களால் பல பாபாவுக்கு பாலவேசம் பண்ணலாம். உங்கள் திருக்கரங்களால் ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீ. அக்னி துணி ஒன்பது முறை வலம் வரவும். மட்டைக்காயை எடுத்து இடது பக்கம் மூன்று தடவையும் வலது பக்கம் மூன்று தடவையும் சுற்றி இந்த திருக்கரங்களால் இந்த அக்னியில் செலுத்தவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. மட்டக்காயை எடுத்து இடது பக்கம் மூன்று தடவையும் வலது பக்கம் மூன்று தடவையும் சுற்றி தலையில் சுற்றி இந்த அக்கினியில் செலுத்தவும். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. அத்திமரம். தத்தார் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம். ஏழு முறை வலம் வரவும். தத்தாத்திரர் வாசம் செய்வதாக இந்த அத்தி மரத்தில் தத்தாத்திரர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தில் தத்தாத்திரர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தை ஏழு முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. என்ன இருக்கிற? ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஏழு முறை வலம் வரவும்.
குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. துனி அக்னி சாய்ராம்.
அக்னியை இந்த அக்னியை துணியை ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். மட்டைக்காயுடன் ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். ஒன்பது முறை சுற்றி வந்து தலையில் இடது பக்கம் மூன்று முறையும் வலது பக்கம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் விலகுகிறது, கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் அகல்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை தான் சொல்கிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இடது பக்கம் மூன்று முறையும் வலது பக்கம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட உங்களுடைய கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.